அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் சுற்றுப்பயணம் நிறைவடைந்தது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற இடங்களை சுற்றி விஜய் அவர்கள் ஆங்காங்கே பல நிமிஷங்கள் பேசினாரு. அது ஒரு வழியா முடிவடைஞ்சிருச்சு. இப்போ அது வெற்றியா தோல்வியா, அந்த சுற்றுப்பயணம் வந்து விஜய் நினைச்சு நடந்துச்சா, அதை பத்திலாம் நம்ம பேச போறதில்ல. அதை நிறைய பேர் பேசிட்டாங்க. நான் பேச வந்தது என்னன்னா, அந்த கூட்டத்துல சீமானால் தூக்கத்தை தொலைத்த பல பேர் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் பல பேர் வந்து சீமானால பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது புரிய வந்துச்சு. இவர்கள்லாம் இதுக்கு முன்னாடி அரசியல் சார்ந்த வீடியோக்கள் பார்ப்பாங்களா, அரசியல் தலைவர்கள் பேசினதை கேட்டிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சீமான் விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர்கள்லாம் சீமான் வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு. முதல்ல இந்த வீடியோ பேசுறதுக்கு காரணமாக அமைந்த ஒரு விஜய் ரசிகருக்கு பேசின கருத்தை நீங்க கேளுங்க.
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூட சேர்த்து செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி பிடிச்சி அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளோ பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க. அடிச்சு ஓட விட்டுருவான் அவனெல்லாம். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க இங்க நிக்கிறோம்.
இவ்வளோ தளபதி பிள்ளைங்க நிற்கிறோம், இங்கே வந்து சீமானை பேச சொல்லு, நாங்கள் ஓட விட்டுருவோம், சூற விட்டுருவோம் அப்படி இப்படின்னு இந்த தம்பி வந்து கொந்தளிக்கிறாப்புல. இதை பார்க்கும்போது வந்து கோவம்லாம் வரல, உண்மையிலேயே வந்து நகைச்சுவை தான் இருக்குது. என்னன்னா, ஒரு அரசியல் தளத்தில் ஒரு அரசியல் தலைவர் வந்து எப்படி நம்ம பேசணும் அப்படிங்கிற ஒரு நாகரிகங்கிறதெல்லாம் நீங்கள் விட்டுருங்களேன். ஏன்னா இப்போ உடனே வந்து இவர்கள் நீங்கள் மட்டும் எங்கள் தளபதியை பேசலையாங்கிற மாதிரி வருவாங்க. அது இங்கே பிரச்சனை இல்லை. எந்த காரணத்திற்காக விஜயை வந்து சீமான் விமர்சிக்கிறாரோ அந்த காரணத்தை சொல்லி அப்படிலாம் இல்லை நாங்கள் வேற அப்படின்னு பேசினா பரவாயில்ல. நீ எங்க தலைவர் தளபதியை திட்டுறியா, அப்ப நான் உன்னை திட்டுவேன், உன்னை நான் கொலை பண்ண, இதெல்லாம் சொல்லப்போனா கொலை மிரட்டல்ல வரும். அது தம்பிக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. இது மாதிரி வந்து விஜய் தான் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்றாரு, நம்மளும் ஸ்டாலின் ஏதாவது பேசுவோம்னு சொல்லி இது மாதிரிலாம் பேசிடாதீங்கப்பா, அந்த பக்கம்லாம் வழக்கு போட்டு சிறையில் வச்சிருவாங்க. அதனால தவெக ரசிகர்கள் கொஞ்சம் சூதானமாக வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதையும் தாண்டி எதனால இந்த தவெக தொண்டருக்கு சீமான் மேல இவ்வளவு கோபம் அப்படி யோசிச்சு பார்த்தோம்னா, கொள்கை இல்லாத ஒரு கூமுட்டை கூட்டத்தை விஜய் அவர்கள் அரசியலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு, அவர்கள் அரசியல் படுத்த தவறிட்டார் அப்படிங்கிற கருத்தை சீமான்ல இருந்து பல பேர் முன் வச்சிருக்காங்க. அதெல்லாம் நாமளே தொடர்ச்சியா பார்த்திருப்போம். அது உண்மையா இல்லையா? உங்களுடைய கொள்கை என்ன? நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்க? எதுக்காக நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ற இடத்துல இருந்து பேச வேண்டிய நம்ம தவெக தம்பிகள், விஜய் ரசிகர்கள் இந்த மாதிரி பேசும்போது இவர்கள் இன்னுமே அரசியல் படுத்தப்படலையோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு. இப்ப இது இந்த தம்பி பேசுனது கூட ஒரு சரி சின்ன பையன் ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல பேசுறாங்கமே விட்டுறலாம். இப்ப அடுத்து இன்னொரு வீடியோ பாருங்க.
நாங்க தமிழன் கிடையாது, நாங்க எங்க இருந்தா வரோம். சீமான் தமிழன் தானே, அவரு புள்ள எங்க படிக்கிறாரு? அமெரிக்கா கம்பெனில படிக்கிறாரு. அதுக்கு எவ்வளவு பணம் கட்டணும்? நீ ஊரார் புள்ள போய் விவசாயம் பண்ணு சொல்ற, மாடு வளன்னு சொல்ற, ஆடு வளன்னு சொல்ற, எல்லாம் நீ சொல்ற. ஆனா உன் புள்ள என்ன வளர்த்திருக்க நீ? ரெண்டு லட்சம் ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்குற.
புனிதமான.
சரி, அவர் என்ன பேசுறாருன்னு நமக்கு புரிஞ்சிருச்சு. அதனால இதுக்கு நம்ம பதில் சொல்லிடலாம். இது இந்த நபர் பேசுகிற விஷயம் மட்டும் கிடையாது. தொடர்ச்சியாக வந்து திமுக தரப்புல விமர்சனம் பண்ண விஷயம், முக்தார் போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் இதை ஒரு விமர்சனமாக முன் வச்சாங்க. அதை எடுத்து இவரும் வந்து பேசுறாரு. சரி, ஓகே, இது வந்து ஒரு ரீசனபிளான விமர்சனமாக நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல நீங்கள் சீமானுடைய பையன் சீமானுடைய பையன்னு சொல்லி ஒரு பையனை சொல்றீங்களே, அது சீமானோட பையனே கிடையாது. அவர் அமெரிக்காவில் படிக்கல, சென்னையில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்கிறாரு. நீங்கள் சொல்றது மாதிரி ரெண்டு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி தான் படிக்கிறாரு. ஆனால் பிரச்சனை என்னன்னா, சீமான்லாம் காசு போட்டு படிக்க வைக்கல, சீமானோட பையனும் இல்லை. சீமானை வந்து இந்த பையன் அப்பான்னு சொல்றாருன்னா அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேசணும். இந்த சிறுவன் வந்து பார்த்தீங்கன்னா சீமானினுடைய மனைவியினுடைய அக்கா மகன். அவர்கள் தவறிடுறாங்க. அவருடைய அப்பா அமெரிக்காவில் இருக்காரு. அமெரிக்காவில் தான் இந்த பையன் வளர்றான். இப்போ இங்கே இருக்காப்புல திருப்பி நாளைக்கு வந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டியிருக்கும். அதனால அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கணும். அப்போ தான் அமெரிக்கன் ஸ்கூலில் எடுத்துப்பாங்க. அங்கே நாளைக்கு இந்த பையன் படிக்க போறான்னா அந்த கல்ச்சரில் படிக்கணுன்றதுக்காக இங்கே இருக்கிற அமெரிக்கன் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. திருப்பி நாளைக்கு அமெரிக்கா போயிடுவாப்புல. இதற்கும் சீமானுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சீமான் வந்து அவரோட பையன் சின்ன பையன், அந்த பையன் இன்னும் இப்போதான் ஸ்கூல் போயிருப்பான்னு நினைக்கிறேன். நீங்க வந்து இந்த பையனை வச்சு நீங்க கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது தப்பு. ஒரு டேட்டா சரி, இதுல இவர் மேல பெரிய குற்றம் சொல்ல முடியாது, ஏன்னா இவருக்கு தெரியல, அதனால அவர் பேசுறாரு. இதுல இன்னொன்னு, இதுதான் நான் முக்கியமா பேசணும்னு நினைச்சது. சீமான் வந்து நான் கல்வி மருத்துவம் குடிநீர் இலவசமா கொடுப்பேன், எல்லாமே வந்து அரசை பார்த்துக்கணும்னு சொல்றாரு. ஆனா சீமானுக்கு ஒரு பிரச்சனைனா அரசு மருத்துவமனைக்கு போக மாட்டேங்கிறாரு, சீமானுடைய பசங்களை அரசு பள்ளியில படிக்க வைக்க மாட்டேங்கிறாரு, இப்படிலாம் நீங்க பேசுறாங்க. இதுதான் ஒரு ஆக சிறந்த ஒரு அறிவில்லாத ஒரு முட்டாள்தனமான வாதம்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கேயுமே இப்போ திமுக ஆட்சியிலையுமே கல்வி இலவசம், குடிநீர் இலவசம், மருத்துவம் இலவசம்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லையா, கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லையா, எல்லாமே இருக்கு. அப்புறம் எதுக்கு மறுபடியும் நாங்கள் வந்து அரசாங்கம் அதை சரியா கொடுக்கும்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்றாங்கன்னா, அது தரமா இல்லை, இப்ப இருக்கிறது தரமா இல்லை. நாங்க வந்து தரப்படுத்தினதுக்கு பின்னாடி அமைச்சருடைய மகன், எம்எல்ஏவினுடைய மகன், அரசு அதிகாரிகளுடைய மகன்கள் மகள் எல்லாருமே அரசு பள்ளியில தான் படிக்கணும், அரசு மருத்துவமனையில தான் மருத்துவ உதவிகள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சரியா இல்லாத ஒரு சிஸ்டமை குறை சொல்லி தான் அவர் பேசுறாரு. திருப்பி நீ போயிட்டு சரியா இல்லாத சிஸ்டம்ல நீ ஏன் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கல, நீ ஏன் உன் பையனை படிக்க வைக்கலன்னு கேட்கறதெல்லாம் மூளையை கழட்டி ஒரு ஓரமா வச்சுட்டு பேசுற மாதிரியான விஷயங்கள், அதை பண்ணாதீங்க. உண்மையிலேயே சீமானோட பையனும் நாளைக்கு வந்து இதே மாதிரி மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி ஒரு ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்கன்னா கூட அது தமிழ்நாடு அரசு முறையான கல்வி கொடுக்கலன்னு அவரை நம்பி அங்கே போய் படிக்க வைக்கிறோம்னு அர்த்தம். அதை விட்டுட்டு வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சியில இது மாதிரி வந்து அவரோட பையனை இதே மாதிரி ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சாருன்னா அப்ப நீங்க கேட்கலாம், உங்க ஆட்சி தான் நடக்குது, நீங்க தான் அரசு பள்ளிகளை தரமா வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க ஏன் அங்க படிக்க வைக்கலன்னு கேட்கலாம். அது வரைக்கும் இது மாதிரி விமர்சனங்களை பூட்டி உள்ள வச்சுக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அப்புறமா இன்னொரு கிளிப் ஒன்று பார்த்தேன். தவெகவினர் வந்து இங்க இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ட்ரோல் பண்றதெல்லாம் தாண்டி எங்களுக்கு ஒட்டுமொத்த நேஷனல் மீடியாவுமே நாங்கள் யாருன்னு காட்டுறோம் பாரு அப்படிங்கிற மாதிரி சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. என்டிடிவி ரிப்போர்ட்டர் வந்து நியூஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு தவெக தொண்டர்களினுடைய கூட்டத்தில். அப்போ வந்து திடீர்னு வந்த ஒரு நபர் அவர் முன்னாடி என்ன பண்றாருன்னு சொல்லி பாருங்க.
அவருக்கு புரியல, அவர் வந்து என்னடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேடா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நினைச்சிட்டு இருப்பாரு. இது வந்து ஒரு நேஷனல் மீடியா, உங்களுடைய நடவடிக்கை, நீங்கள் போட்ட ஆட்டம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க பார்க்கப்படும், ஒளிபரப்பப்படும். ஸோ அவர்கள் வந்து தவெக தொண்டர்கள் பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. ஸோ நேற்று நடந்த கூட்டத்தில் இது மாதிரியான இது மாதிரி பல கிளிப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்னொருத்தர்லாம் நீ சீமானா, நீ சாட்டையா, நீ சூட்டை, நீ சீமானா, அவன் இவன் அப்படி இப்படின்னு பேசக்கூடிய கருத்துக்கள்லாம் பார்க்க முடிஞ்சு. ஸோ அதெல்லாம் பார்த்ததுனால தான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு அரசியல் ரீதியில் எதிர்க்கிறதுக்கான இன்னும் அவர்களை பக்குவப்படுத்தலையோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு. ஸோ அதை பதிவு பண்ணோம். இன்னொன்று, இப்போ முக்கியமாக கண்டென்ட்டுக்கு வருவோம். விஜய் அவர்கள் நேற்று பேசின விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, உண்மையிலே இதற்கு முன்னாடி மாநாட்டில் பேசின விஷயத்தை விட நேற்றைக்கு அவர் வந்து பேசியிருந்ததுல சற்று அரசியல் இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குறிப்பாக பாஜக வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை வந்து எதிர்த்து அவர் பேசியிருந்தார் பாஜகவுடையது. அதே மாதிரி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்னென்ன தேர்தல் வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க, எதெல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே வந்து போட்டாரு. கிட்டத்தட்ட அரியலூர்ல பேசும்போது கல்வி கடன் ரத்து பண்றேன்னு சொன்னீங்க, பண்ணீங்களா? அரசு கேஸுக்கு வந்து சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் தரேன்னு சொன்னீங்க, கொடுத்தீங்களா? பெட்ரோல் விலை டீசல் விலை குறைப்பேன்னு சொன்னீங்க, அப்புறம் டீசலுக்கு குறைச்சாங்க, பெட்ரோலுக்கு குறைச்சிங்களா? அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான திமுக தேர்தல் வாக்குறுதிகளை எடுத்து வச்சு பேசியிருந்தார். அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குன்னு சொன்னீங்க, கொடுக்கல அப்படிங்கிறது, விவசாய கடன் ரத்துங்கிறது பண்ணல அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே. ஆனால் இங்கே தான் ஒரு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே இதுவரைக்கும் நடந்த அரசியல் விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு பாமர நபர் கூட அதெல்லாம் பேசுவார். ஒரு சாமானிய மனிதன் கூட அதெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்து வைக்கக்கூடிய ஒரு கேள்விதான். இதெல்லாம் தொகுத்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தனியாக ஒரு வெப்சைட்டே ஒன்று வந்து போட்டாங்க, திமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட்டே போட்டு அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னிங் வீல்லாம் வச்சு திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகள் இதெல்லாம் நிறைவேற்றாமல் இருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி அதிலே போட்டாங்க. ஸோ இது அதை அப்படியே வந்து எடுத்து டூப்ளிகேட் பண்ணி இதை பேசுகிற மாதிரி தான் பார்க்கும்போது இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி எல்லாரும் எதிர்பார்த்த விஷயங்கிறது, சனிக்கிழமை விஜய் பேசினார்னா அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் அது வந்து விவாத பொருளாக இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, விஜய்க்கான எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துச்சுன்றதை நான் மறுக்கலை. அவர் பேசின அரசியல் அப்படிங்கிறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமானா துளி கூட தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ திருச்சியை பொறுத்தளவில் மணல் கொள்ளை பிரச்சனை, கனிம வள கொள்ளை பற்றி அவர் பேசினாரானா பேசினார், ஆமாம். அதே மாதிரி அரியலூரில் பேசும்பொழுது இங்கே சரியான பேருந்து வசதிகள் இல்லை, அதெல்லாம் பற்றி பேசினாரானா பேசினார். இது எல்லாமே ஒரு மேலோட்டமான விமர்சனம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி போகிற போக்கில் தேங்காய் துருவலை தூவி விட்டு போகிற மாதிரியான ஒரு விமர்சனம். இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஆழமான ஒரு சிந்தனையோ இல்லை, இதெல்லாம் நம்ம வந்து அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்களை ஒரு தூண்டுவதற்கு ஏதுவான ஒரு கருத்து கூட கிடையாது. அதெல்லாம் சும்மா மக்களுக்கே தெரியும் இந்த பிரச்சனை இருக்குன்னு அதை ஒரு கூட்டத்தோட கூட்டமாக சொல்லி விட்டு போகிற மாதிரியான விஷயங்கள். இதெல்லாம் வந்து விவாத பொருளாக எடுத்து விவாத நிகழ்ச்சிகளில் பேசக்கூட முடியாது. விவாதம் வந்து எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்தது அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்கு, விஜய் ஓட்டை பிரிப்பாரா, யார் ஓட்டை பிரிப்பாரு, இப்படிப்பட்ட விவாதத்தை தான் இது வழிவகுக்குமே தவிர இந்த பிரச்சனையை பத்தி விஜய் பேசியிருக்காரு, இதுல நம்ம யார் சொல்றது சரி யார் சொல்றது தப்பு அப்படிங்கிற விவாதத்துக்குள்ள போகவே முடியாது. ஏன்னா நீங்க நீட் தேர்வு வந்து திமுக ரத்து பண்ணலன்னு சொல்லி சொல்றீங்க, அது சொல்றதுல ஓகே, அது ஒரு ஒன்லைன் கருத்தா யார் வேணாலும் சொல்லலாம். அதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஆழமா ஒரு கருத்தை பேசுனீங்கன்னா அது விவாதமா மாறும். அப்படி பண்ணல, அது மாநாட்டிலையும் பண்ணல, இந்த கூட்டத்திலையும் பண்ணல. அதுக்கப்புறம் பெரம்பலூர் வந்து விஜய் அவர்கள் போகும்போது நைட் ரொம்ப லேட் ஆயிருது. அங்க ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, நான் வந்து விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேங்க, நான் வந்து விஜய் ரசிகை தான், ஆனா விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து பேசுறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது என்னடா இவங்க ஏன் அப்படி பேசுறாங்க, எதுவும் வந்து விஜய் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலையா என்ன ஏதுன்னு பார்த்தா, ஆமா விஜய் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. என்னன்னா எங்களை வந்து பார்க்கறனாரு பார்க்கல, அதனால நாங்க வந்து இனிமே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி முடிவெடுத்து பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த பெண்மணி வந்து நேற்று விஜய் எங்களை பார்க்க வரல, விஜய் என்னால பார்க்க முடியல, அதனால நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க.
விஜய்க்கு ஓட்டு போட முடியாது. நானும் விஜய் ஃபேன் தான். இவ்வளவு நேரம் நாங்க நின்றோம்ல, என்ன பிரயோஜனம்? நாங்களும் விஜய் ஃபேன் தான். இவ்வளவு நேரம் நின்னல, மணி என்ன ஒரு மணி ஆயிடுச்சு. நான் காலையில இருந்து நிக்கிறேன். சும்மா ஒண்ணும் இல்ல, பொய் ஒண்ணும் நாங்க சொல்ல கிடையாது.
அதுல என்ன பாருங்க, அவங்க விஜய்க்காக விடிய விடிய காத்திருந்தாங்க, பார்க்க முடியல, அதனால ஓட்டு போட மாட்டேன்றாங்கன்னா இங்க பிரச்சனையே அதுதான். நீங்க விஜய்க்கு ஏன் ஓட்டு போடுறீங்க? விஜய் வந்து எனக்கு பிடித்தமான நடிகர், விஜய் ஒரு பிரபலமான நபர் அப்படின்றத ஓட்டு போடுறீங்க. ஏன் நீங்க ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றீங்க? விஜய் என்ன பார்க்கல, விஜயை நான் பார்க்க முடியல, அதனால ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றீங்க. இதுதான் பிரச்சனையே. இப்படி நீங்க வந்து அரசியல் படுத்தப்படாமல் இப்படி நீங்க வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதும் பிரச்சனை, விஜய் வேணான்னு சொல்றதும் பிரச்சனை. இப்போ விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன்னு இந்த பொண்ணு சொல்றாங்க இல்லையா, இதுவுமே பிரச்சனை தான். இந்த காரணத்துக்காக நீங்க விஜய்க்கு ஓட்டு போடாம போனீங்கன்னா, நீங்க என்ன காரணத்துக்காக விஜய்க்கு ஓட்டு போடுவேன்னு சொன்னீங்களோ அதுவுமே தப்பு. இதுதான் இங்க பிரச்சனை. அப்போ கொஞ்சம் வந்து விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் எல்லாரும் சேர்த்து கொஞ்சம் அரசியல் படுங்க. அதாவது விஜய் எதற்காக ஆதரிக்கணும், நம்ம பிரச்சனையை வந்து இவர் தீர்த்து வைக்கும் அளவிற்கு அவருக்கு முதல்ல வந்து அரசியல் விழிப்புணர்வு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கேட்க ஆரம்பிங்க. அவர் பேப்பர் பார்த்து படிக்கிறாரு, பார்க்க அதெல்லாம் பிரச்சனையே இல்லை எனக்கு, அவர் பார்த்து கூட படிக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மக்கள் பிரச்சனையை அவர் பேசட்டும். இந்த மாதிரி இவர் வந்து வாரம் வாரம் அரைகுறையாக ஆழமாக இல்லாமல் மேலோட்டமாகலாம் பேசிட்டு போனார்னா இது ஒரு வாரத்துக்குலாம் இல்லை, ஒரு நாளைக்கு கூட இது பேச பொருளாக இருக்காது. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் விஜய் பேசுறதை எடுத்து நம்ம என்ன பேசுறது? விஜய் இந்த கேள்வி கேட்டிருக்காருங்க, இதை வச்சு நம்ம ஒரு அரை மணி நேரம் பேசலாம்னா என்ன பேச முடியும்? அதெல்லாம் பேசி முடிச்சு ஓஞ்சு போன டாபிக் அதெல்லாமே, அதையும் திருப்பி நம்ம எப்படி பேச முடியும்? கொஞ்சம் வந்து ஒரு பிரச்சனை குறித்த அந்த ஒரு வேர் நோக்கி போய் பேசுங்க. இந்த பிரச்சனையுடைய மூல காரணம் என்ன, இதற்கு நான் வைக்கக்கூடிய தீர்வு என்ன அப்படிங்கிற மாதிரி போவாங்க. நேற்று அதையும் சொன்னார், தீர்வு வந்து நாங்கள் தேர்தல் வா அறிக்கையில் கொடுப்போம், தேர்தல் அறிக்கை எங்களுக்கு மேனிஃபெஸ்டோ வரும், அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க அப்படின்றாங்க. அது விஜய் கொடுக்குறதா இருக்காது, விஜய்க்கு ஒருத்தர் கொடுக்குறதா இருக்கும், அவர் எடுத்து கொடுப்பார், அதுவும் பிரச்சனை இல்லை நமக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் பேசவே மாட்டேன் அந்த பிரச்சனையை பற்றி, அதுக்கான தீர்வு நான் சொல்ல மாட்டேன், நான் பேச மாட்டேன், என் தேர்தல் அறிக்கையை தான் பேசுவோம் அப்படின்னு பேசுறதெல்லாம் நகைச்சுவையாக இருக்குது. கொஞ்சம் விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்சம் தீவிரமான அரசியலில் ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம், என்னோட கோரிக்கை. நன்றி.